ஒரு மனிதனை சுற்றி எத்தனை எத்தனை கேள்விகள் அத்தனை கேள்விகளுக்குமான பதில் இந்த ஆவணப்படம் சரித்திரத்தில் உண்மைகள் இருக்கும் இது முழுக்க முழுக்க ஒரு உண்மை சரித்திரம் தற்கால தமிழ்நாட்டில் ஒரு மாபெரும் அரசியல் எழுச்சியின் கதை இது ஒரு வரலாறு வெறும் வாழ்க்கை வரலாறு அல்ல கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை மாற்றப் போகிற மனிதரின் வாகை வரலாறு மாற்ற அரசியல் உண்மையான ஒரு மாற்ற அரசியலை முன்னெடுக்கும் மனிதரை வரலாறு எத்தனையோ சக்திகள் இருக்கிற போதும் அத்தனை சக்திகளையும் தாண்டி மக்கள் சக்தி துறையோடு இந்த தமிழ் நிலவரத்தை வெல்ல போகிற முதன்மை சக்தியாக வரப்போகிற மா மனிதரின் முடியாது இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் யாராவது சேவை செய்தால்தான் இளைய தளபதி விஜய் ரசிகர் மண்டலம் என்ற போனையை வைக்க முடியும் என்று எழுதப்படாதீர்கள் அன்னதானம் ரத்த இலவச ஊட்டப்பட்டு வருகிறது போட்டி போட்டு சேவைகள் செய்தவர்கள் தளபதி ரசிகர்கள் தொண்ணூறுகளின் பிற்பகுதியில் ரசிகர் மன்றங்கள் தொடங்கி ரசிகர் மன்றங்களை நற்பணி மன்றங்களாக மாற்றி நற்பணி மன்றங்களை நற்பணி இயக்கமாக மாற்றி காட்டிய மாஸ்டரை பெயர்தான் மருத்துவ சென்னை அரசு மருத்துவமனையில் ஒவ்வொரு வருஷமும் அவர் பிறந்தநாளில் பிறக்கின்ற குழந்தைகளுக்கு தங்க மோதிரத்தை பரிசாிக்கிறார் தளபதி தலைநகரத்தில் தளபதி தருவார்கள் தமிழ்நாடு முழுக்க அவரது ரசிகர்கள் தருவார்கள் அந்த தங்கம் அந்த குழந்தையின் வீட்டில் அப்படியே தங்குவர் அதனால் வர இலவச மருத்துவ முகாம்கள் நடத்தினார் சாதி மதம் இனம் என யாரையும் குறித்து பார்க்காத தளபதியின் ரசிகர்கள் ரத்தநாதத்தை கொடுத்துக் கொண்டே இருந்தார்கள் தென்னிந்தியா முழுக்க யாருக்கு எப்போது எங்கு ரத்தம் தேவைப்பட்டாலும் உடனே அவர்கள் அலைபேசியில் அழைக்கும் இடமாக தளபதியின் ரசிகர் மன்றங்கள் தான் இருந்தன ஒன்றை இரண்டாக்கும் கத்தரிப்போடு எல்லோரும் தள்ளி வைப்பார்கள் இரண்டை ஒன்றாக்கும் ஊசியில் நெஞ்சுக்கு பக்கத்தில் குற்றி வைப்பார்கள் அப்படி எல்லோரும் ஒன்றாக்கிய தளபதி எத்தனையோ வேலைகளுக்கு இலவசமாக சுனாமி குஜராத் பூகம்பம் போன்ற பேரிடர் தலைமையில் உதவி கரம் எழுதினார் தளபதி அதோடு உண்டியலை அடைந்தார் தளபதி பார்த்து லட்சக்கணக்கான ரசிகர்களும் களத்தில் இறங்கினார்கள் களத்தில் இறங்கி உதவி செய்வது தளபதியின் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு பிஞ்சு குழந்தைகள் கருகி போயிட்டன மடியில் வைத்து மகிழ்ந்த குருத்துகளை இழந்துவிட்டவை என்று தவித்து போனார் தளபதி இனி இப்படி ஒரு விபத்து நிகழ்ந்து விடக்கூடாது எதில் வேண்டுமானால் விளையாடுங்கள் குழந்தைகளின் பாதுகாப்பு விஷயத்தில் விளையாடாதீர்கள் இது ஒரு எழுகை மணிகின்ற காத்திரமான எழுத்துகளால் ஆத்திரமான அறிக்கையை வெளியிட்டார் ஒவ்வொருவரும் கொண்டாடும் ஒரு விழா பொங்கல் திருவிழா அதையொட்டி இந்திய அரசு வெளியிட்ட சிறப்பு தபால் தலைவர் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அதை வெளியிட்டது அன்றைய பிரதமர் அதை முதன் முதலே பெற்றுக்கொண்டது நம்முடைய தலைவர் இஸ்ரீ போல தொழிலாளி என்பது இருக்கு ஒரு இஸ்திரி பெட்டி என்பது பல பேர் குடும்பத்தையே மாற்றக்கூடியது அந்த இஸ்திரி பெட்டியில் தொடங்கி நிதி வெட்டியில் இருந்து மாற்றுத்திறனாளிகளை அரிசி பருப்பில் இருந்து எத்தனையோ உதவிகளை தாராளமாய் பிள்ளி அல்ல அள்ளி கொடுத்தவர் தான் நம்முடைய தலைவர் தளபதி தொடர்ச்சியான சமூக சேவைகளின் பின்னர் மன்றம் இயக்கமாக மாறியது நமக்கென்று ஒரு தனித்த அடையாளம் வேண்டும் என்பதற்காக தனி கொடியை அறிமுகம் செய்தார் தளபதி ரசிகர்களுக்கு இதயத்தில் இடத்தை கொடுத்தார் உதவி செய்யும் குணத்தை கொடுத்தார் அவர்களுக்கென்று அன்றைய தனி கொடியையும் கொடுத்தார் அதுதான் உழைத்தெடு இயல்பெடு முன்னால் முடிவு அருப்புக்கோட்டை ஈரோடு பொள்ளாச்சி கிருஷ்ணகிரி வேலூர் தஞ்சாவூர் மதுரை திருச்சி பாண்டி புதுக்கோட்டை தமிழகத்தின் பல ஊர்களுக்கும் நேரில் வந்து நலத்திட்ட உதவிகளையும் செய்தார் ஹீரோவா ஜீரோவா என்ற விழிப்புணர்வு காணொலியில் முறையில் நடித்து கல்வி சார்ந்த முன்னெடுப்பு உறுதுணையாக நின்றார் மைதானத்தில் மட்டுமல்ல படிப்பிலும் கில்லியாக இருக்க வேண்டும் என்று பள்ளி கல்வி முக்கியத்துவத்தை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு காலத்தின் கருத்து பக்கங்கள் தொட்டு விடும் தூரத்தில் தொப்புல் குடித்த உடலில் கொத்து புத்தை செத்துக் கொண்டிருந்தார் துடித்துக் கூடாட்டவர்கள் சேப்பாக்கத்தில் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினார் தமிழ்நாடு முழுக்க தலைவரை பின்பற்றும் அவருடைய ரசிகர்கள் முப்பத்தேழு இடங்களில் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினார்கள் பின் குறிப்பு இது ஒரு உண்மையான உண்ணாவிரத போராட்டம் ஒன்றில் பிரதமருக்கு சொன்னார் ஒரே இரவில் பிரதமருக்கு இருபத்தி ஐயாயிரம் தந்திகள் பறந்தன ஒரு கல்விச்சாலை திறக்கப்படும் போது ஒரு சிறைச்சாலை மூடப்படுகிறது ஏழை மாணவர்களுக்காக ஓசூலை இலவச பள்ளிக்கூடங்களில் யாரும் மற்ற மக்களுக்கு நான் இருக்கிறேன் என்பார் பார்த்தாலும் அந்த காலகட்டத்தில் எத்தனையோ ஏழை மக்களுக்கு அன்னை இருக்க வேண்டிய இடத்தில் அண்ணனாக எத்தனையோ இலவச திருமணங்களை நட உருண்டை அந்த உருண்டையை ஒரு சதுரத்துக்குள் அடைத்து விட்டார்கள் அதுதான் கம்ப்யூட்டர் எத்தனையோ ஏழை குழந்தைகளுக்கு அது எட்டாம் கனியாகவே இருந்தது அதை உணர்ந்துதான் தமிழ்நாடு முழுக்க எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் இலவச கணினி மையங்களை திறந்து வைத்தார் அல்லது மாணவர்கள் பிரச்சனை மட்டுமா மீனவர்களின் பிரச்சனைக்கும் களத்தில் இறங்கினார் எல்லோரும் மீனை சுட்டு சாப்பிடுவாங்க இலங்கை கடலில் தமிழ் மீனவர்களை சுட்டு கொண்டு கொண்டிருந்தார்கள் அதை கண்டித்து அதே ஆண்டு நாகப்பட்டினத்தில் பொதுக்கூட்டம் நடத்தினார் தளபதி அந்த நாகப்பட்டினம் பொதுக்கூட்டத்தினுடைய தலைப்பட தெரியுமா பனைமர படகு மாடையாக கொடுமை அந்த கூட்டத்தில் தான் தளபதி பேசினார் புலியை முரத்தால் அடித்து வரட்டிய புறநாடு தமிழகத்தின் தாய்ப்பால் குடித்த பரம்பரையை பிறந்தவர்களாக நாங்கள் புலி குட்டிகள் கூறுகிறார் அந்த காலகட்டத்தில் தான் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் வருகிறது அன்றைய சூழலை அரசியல் ஆராய்ச்சி எதிராக நமது இயக்கத்தின் சார்பில் பணிகள் மேற்கொள்ளப்பட்ட எப்போதும் கடைபிடிக்கும் தளபதி தேர்தலுக்கு பின்னர் முதலமைச்சரையும் பார்த்தார் எதிர்கட்சி தலைவரையும் பார்த்தார் இன்று அரசியல் பேசும் பலரும் அன்று பள்ளிக்கூடம் படித்துக் கொண்டிருந்த காலத்திலேயே தனது ரசிகர்களுக்கு அரசியல் பாடலை இத்தனை நாட்கள் உங்களால் நான் வளர்ந்தேன் இனி என்னால் நீங்கள் வளர்ந்தேன் இன்னொரு பக்கம் நலத்திட்ட உதவிகள் என்று தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டே இருந்தார் தளபதி தானே புயலால் பாதிக்கப்பட்ட கடவுளுக்கு நேரில் வந்து நிவாரண உதவிகளை செய்தார் தமிழ்நாட்டின் பல ஊர்களுக்கும் நேரில் சென்று மக்களை சந்திப்பது தளபதி இன்றைய பழக்கம் மதுரைக்கு சென்று வேளாயுத படத்தில் பாடல் வெளியேற்றில் பங்கேற்றார் அன்றே கூடிய கூட்டத்தை பார்த்து குத்து முக்காடி குடியிருக்கும் காவலர்கள் பனிரெண்டாம் ஆண்டில் கல்வி விருதுகள் கொடுத்து மாணவர்களை ஊக்கப்படுத்தினார் விளம்பரமே இல்லாமல் வேலைகளை செய்து கொண்டே இருப்பது தளபதியினுடைய வழக்கம் வெறும் சினிமா மட்டுமல்ல தன்னுடைய ஒவ்வொரு அசையும் சமூக தினத்தை ஆழமாக பதிவு செய்து கொண்டே வந்தார் தளபதி உருவாக்கிய சினிமா துறைக்கு சேவை வரி எத்தனை சுமையானது என்பதை உணர்ந்து அதை எதிர்த்து அன்றே பிரதமருக்கு கடிதம் எழுதி நான் நண்பன் படத்தின் பாடங்களே